ஜெய் மகாகாளி. ஆனந்தம். நமது இறைத்துவத்தில் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்ஸம் முப்பத்தி ஆறாவது பகுதிக்கு உங்களை அன்புடனும் மகிழ்வுடனும் அழைக்கிறோம். ஆபத்தாயச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி. ஒன்றேயான உண்மை பரம்பொருளான கடவுளை அனுபூதியில் கண்டவர்கள் அவரவர்களின் அனுபவத்திற்கேற்ப விளக்கி வருகின்றனர். போன முப்பத்தஞ்சாவது பகுதியில ராமகிருஷ்ணர் படிப்பின் மேன்மை, பக்தியின் உன்னத நிலை, நான் என்னும் ஆணவ உணர்வு இவற்றை வித்யாசாகர் மற்றும் பக்தர்களிடம் விளக்கியிருந்ததை பார்த்தோம். இந்த முப்பத்தி ஆறாவது பகுதியில் நான் என்ற ஆணவ அரக்கனால் ஏற்படும் இழிநிலையை விளக்குகின்றார். குருதேவ ஸ்ரீ ராமகிருஷ்ணர் இந்த நான் காரணமாகத்தான் எத்தனை துயரங்கள் என்று சொன்னவர் தொடர்ந்து மாடு அம்மா அம்மா நான் நான் என்று கத்துகிறது, அதனால்தானே அத்தனை துயரங்களுக்கு உள்ளாகிறது, ஏரில் பூட்டப்படுகிறது, மழையிலும் வெயிலும் வேலை செய்கிறது, கேடானதும் கசாப்பு கடைக்கு அனுப்பப்படுகிறது, அதன் தோலிலிருந்து செருப்புகள் செய்யப்படுகின்றன, காலால் மிதிப்படுகின்றன, மேளங்கள் செய்யப்படுகின்றன. அப்போது அடியடி என்று அடி வாங்கிறது. இதிலாவது அதன் துன்பங்கள் ஓய்ந்தனவா என்றால் இல்லை. அதன் நரம்பிலிருந்து நான் செய்யப்படுகிறது. அந்த நானிலிருந்து பஞ்சடிக்கின்ற வில் தயாராகிறது. பஞ்சடிக்கும் போது நான் என்ற சத்தம் வருவதில்லை. தூஹி தூஹி நீ நீ என்றே சத்தம் வருகிறது. நான் நான் என்பது போய் நீ நீ என்று சொல்லுகின்ற நிலைக்கு வரும்போதுதான் விடுதலை. ஹே பிரபு, நான் அடிமை, நீ எஜமானன், நான் பிள்ளை, நீ அன்னை. ஒரு சமயம் ராமர் அனுமனிடம், அனுமா, நீ என்னை எப்படி கருதுகிறாய் என்று கேட்டார். அதற்கு அனுமன், பிரபு, நான் என்ற உணர்வு எனக்குள் இருக்கும்போது நீ பூரணன், நான் அம்சம், நீ எஜமானன், நான் சேவகன் என்று காண்கிறேன். உண்மை ஞானம் வரும்போது நீயே நான், நானே நீ என்று உணர்கிறேன் என்று கூறினார். ஆம், எஜமானன் சேவகன் பவனே நல்லது. இந்த நான் என்பது போதா இல்லை. எனவே அந்த போக்கிரி அடிமை நானாக இருந்துவிட்டு போகட்டும்.
நான் எனது இவை இரண்டும் அஞ்ஞானம். என் வீடு, என் செல்வம், என் படிப்பு இவையெல்லாம் சொத்துக்கள். இத்தகைய மனப்போக்கு அஞ்ஞானத்தில் இருந்து வருகிறது. பகவானே, நீயே இந்த உலகத்தை படைத்தவன். வீடு, வாசல், மனைவி, மக்கள், வேலையாட்கள், நண்பர்கள் சகலமும் உன்னுடையவை. இந்த மனப்போக்கு ஞானத்திலிருந்து பிறக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் மரணத்தை பற்றி சிந்தித்து வர வேண்டும். மரணத்திற்கு பிறகு எதுவும் இருக்காது. வேலையின் காரணமாக மக்கள் கிராமங்களிலிருந்து கல்கத்தாவிற்கு வருவது போல் நாமும் சில கடமைகளை செய்ய இங்கு வந்திருக்கிறோம். ஒரு பணக்காரன், அவனுக்கு தோட்டம் உள்ளது. அந்த தோட்டத்தை பராமரிக்க ஒரு தோட்டக்காரன் உள்ளான். யாராவது தோட்டத்தை பார்க்க வந்தால் அந்த தோட்டக்காரன் அவர்களிடம் இது எங்கள் தோட்டம், இது எங்கள் குளம் என்றெல்லாம் சொல்கிறான். ஏதோ ஒரு தவறுக்காக அந்த தோட்டக்காரன் வேலையிலிருந்து நீக்கப்பட நேர்ந்தால் அந்த தோட்டத்துக்குள்ளிருந்து ஒரு தகர டப்பாவை கூட எடுத்துச் செல்ல முடியாது. காவலாளியின் துணையுடன் ரகசியமாக எடுத்துச் செல்ல வேண்டியிருக்கிறது. பாருங்கள், ஸ்ரீ ராமகிருஷ்ணரை போல ஆன்மீக விஷயங்களையும் ஞானம், அஞ்ஞானம், நான் எனது என்ற மனநிலை பற்றியும் இவ்வளவு எளிமையாக எவரும் சொல்லவில்லை. அந்த ஞான சக்கரவர்த்தியின் அமுத வார்த்தைகளை தொடர்ந்து அனுபவிக்கலாம். திருச்சிற்றம்பலம். ஜெய் மகாகாளி.